ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஒரு பூனம் சாரி blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாரியில் கட் பண்ண பீஸ். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறதுக்கு ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பேக் சைடு அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் பதிமூன்றரை இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து இருக்குது. அதே பதிமூன்றரை இன்ச் பேக் ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச் வந்து இருக்குது. அதே பதிமூன்றைய பேக் நடு சென்டரில் வந்து வச்சுட்டு பேக் நெக்கு பாருங்கள், எனக்கு ஆறரை இன்ச் வந்து பேக் நெக்கு வந்து இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் உயரம் எடுக்க ப்ளவுஸை முன்பக்கமாக வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது அஞ்சரை இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து வருது. ஆம்ஹோல் உயரம் எங்கே பார்க்குறது அப்படின்னா இந்த சைடு ப்ளஸ் மாதிரி வருது பாருங்க, அந்த இடத்துல ஆம்ஹோல் உயரம் வந்து என்ன நம்பர்ஸ் இருக்கோ அதுதான் உங்களுடைய ஆம்ஹோல் உயரம். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த தையலுக்கு பக்கத்துலேயே இன்ச்சு பை இன்ச்சா டேப் லூஸ் விடாமல் செக் பண்ணுங்க. எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எட்டு இன்ச் வந்து வருது. அடுத்தது ப்ளவுஸை இப்போ நான் என்ன டைரக்ஷனில் வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டர் அப்படின்றது ரெண்டு இன்ச் வந்து இருக்கு. ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் இருக்கு. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது அஞ்சு இன்ச் வந்து இருக்கு. இப்போ ப்ளவுஸை முன்பக்க அளவுகள் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து திருப்பி போட்டுக்குங்க. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுடைய ஹைட் வந்து ரொம்ப மேலே ஏறி இருக்குது. இப்போ இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கீழே எங்கே இருக்குது, பட்டி வந்து மேலே ஏறி வந்து இருக்குது. இது வந்து நேர் கட்டிங்கில் தான் வந்து இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து முன்கழுத்து உயரம் வந்து எடுத்துக்கலாம். அஞ்சு இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது முன் உயரம், இந்த சென்டர் டாட்ல இருந்து இதை நேர் பண்ணி முன் உயரம் வந்து எடுக்கலாம். முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச் தான் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து பத்தாது. முன் இறக்கம் வந்து பத்துல அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஏறின மாதிரி இருக்கும். கை தூக்கும் போது நமக்கு இந்த முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிக்கும். இப்போ ப்ளவுஸில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், முன்பக்கம் கை தூக்கும் போது ஏன் வந்து பட்டி மேலே ஏறிக்குது அப்படின்னா முன் உயரம் பத்தாம இருக்கும்போது நமக்கு மேலே ஏறி வந்து வரும். கப்புமே வந்து சின்னதாக இருக்கும். உங்களுக்கு முன் உயரம் கரெக்டாக வந்து எடுக்கணும் அப்படின்னா இப்போ இதில் பத்தரை தான் வந்து இருக்குது. ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துனாலும் பதினொன்றரை தான் வந்து வரும், அதுக்கு மேலே வந்து வராது. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், பன்னெண்டரை இன்ச் பன்னெண்டு இன்ச் வந்து எடுத்துக்க போகிறேன். இன்னொரு அரை இன்ச் இறக்கம் கொடுத்து பன்னெண்டு இன்ச் வந்து முன் உயரம் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு எடுத்துக்க போகிறேன். இப்போ ப்ளவுஸை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கிப்பட்டி இருந்தால் கொக்கிப்பட்டி எஜ்ஜில் இருந்து வைங்க, வி பட்டினா இப்படி விட்டுட்டு வைங்க. எனக்கு கொக்கிப்பட்டி எஜ்ஜில் இருந்து வந்து வச்சுக்கிறேன். ஒன்பதே கால் வந்து நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து இருக்குது. ஒன்பதே கால் அப்படின்றது செஸ்ட் ரவுண்டு வந்து இருக்குது.
இப்படி தான் நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு செஸ்ட் ரவுண்டில் கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் வித்தியாசமாக வந்து தெரியுது, கரெக்டான அளவா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு பேக் சைடும் வந்து போட்டுட்டு இந்த பேக் சைடு அளவும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டரை வந்து வருது. அப்போ ஒன்பதே கால் அப்படின்றது கரெக்டான அளவு தான். இப்போ இதை வச்சு நம்ம டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து கிளாத் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், கரைப்பகுதி இருக்க மாதிரி என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து நான் மடிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக, இடுப்பு வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பின் உயரம் பதிமூன்றை வந்து எடுத்தோம். பதிமூன்றைக்கு ஒரு மார்க்கிங், அரை இன்ச்சு ஷோல்டர் தையலுக்கு ரெண்டு மார்க்கிங் வந்து நான் பண்ணியிருக்கேன். ரெண்டுக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டு கம்மியாக தான் இருக்கும், ஒன்பதே கால். அதனால நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டரை. இந்த ஃபோல்டிங்லேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் எவ்வளோ எடுத்தோம்? ரெண்டு எடுத்தோம். ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்துக்கணும். அப்போ ரெண்டே முக்கால் அப்படின்றது ஷோல்டர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே என்ன அளவு இருக்குன்னு பாருங்க. நமக்கு ஆம்ஹோல் உயரம் வந்து அஞ்சரை எடுத்தோம். ஆனால் இங்கே இருக்கிற அளவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் வருது. அஞ்சரைங்கிறது மேலே லைன்ல இருந்து அஞ்சரை வந்து போட்டுக்குங்க. இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவை இங்கே வந்து வச்சுட்டு இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம செஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் வந்து எடுத்தோம், அது வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது கூட ஒன்றரை இன்ச் தையலுக்கு அதே ஒன்பதே கால் வச்சுட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். பின் கழுத்து உயரம் அப்படின்றது எட்டரை எடுத்தோம். மேலே டாப் லைன்லேருந்தே நான் எட்டரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டு ரெண்டரைய கீழேயும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லைன் போட்டுக்கலாம். எடுத்த உடனே ஒவ்வொன்றா மார்க் பண்ணிட்டு நீங்கள் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிங் டைம் வந்து அதிகமாகும். அதனால் இப்போ நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு ஆம்ஹோல் வளைவு எடுக்க போகிறோம். இந்த கார்னரில் கரெக்டாக ஒரு இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோமா, இந்த ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ண இடத்துல இந்த ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல அது வந்து, அதாவது இந்த பாக்ஸ்லையும் டச் ஆகணும், இந்த பாக்ஸ்லையும் டச் ஆகணும், இங்கே இருக்க மார்க் பண்ணியிருக்கிறதுலையும் டச் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு இடத்துலையும் வந்து நான் டச் ஆகிற மாதிரி இதை வச்சிருக்கிறேன். இப்போ இதை அப்படியே வளைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுங்க. அதே மாதிரி பேக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ எடுத்தோம்? எட்டு இன்ச் எடுத்தோம். மேலே இப்போ கீழே ரெண்டாவது ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைனில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணுங்க. எட்டு இன்ச் வருதா அப்படின்றத பார்க்கலாம். எட்டு இன்ச் வந்து இருக்கு. மறுபடியும் ஒன்ஸ் இன்னொரு டைம் வந்து செக் பண்ணிக்கலாம். பொறுமையாக செக் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். எனக்கு எட்டு இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் போட்ட எல்லா அளவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இதில் கரெக்டாக தான் வந்து இருக்குது. இப்போ இதை நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு சிசர் கட், ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. ஏன்னா இதை இழுத்து தைக்கும் போது இந்த இடத்துல தான் நமக்கு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வரும். இப்போ நான் இந்த ப்ளவுஸை எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்கள். இப்போ ஸ்லீவுக்கு எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்றதும் பாருங்கள். இப்போ இந்த சைடு தான் நம்ம பேக் வந்து கட்டிங் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு இந்த பீஸை அப்படியே இந்த சைடு திருப்பிக்கிங்க. இப்போ வந்து பேக் கட்டிங் இந்த சைடு வந்து போயிடுது. இந்த சைடு நமக்கு நேராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு. ஓப்பன் சைடு வந்து என் பக்கம் இருக்க மாதிரி இருக்குது. ஃபோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த கரப்பகுதி அந்நியவனாக இருந்தால் அதை நேர் பண்ணிக்கலாம். நல்லா கவனிச்சுக்குங்க. ஓப்பன் சைடு தான் வந்து என் பக்கம் வந்து இருக்குது. இப்போ நான் ஸ்லீவுக்கு இந்த கிளாத்தை வந்து அப்படியே மடிச்சுக்கிறேன். ரெண்டையும் ஈவனாக சரிசமமாக வந்து மடிச்சுக்கிறேன். இங்கே வந்து ராயேஜ் இருக்குது, அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்லீவில் வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ராயேஜை கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு வந்து இருக்குது. ஃபோல்டிங் வந்து இந்த சைடில் வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ? எட்டு இன்ச் வந்து வேணும். நம்ம இப்படி டேப் வச்சு பார்க்கும்போது நமக்கு எட்டரை இன்ச் இருந்ததுன்னா நமக்கு ஜாயிண்ட் இல்லாமல் ஆம்ஹோல் ரவுண்டு இதுக்குள்ளேயே வந்து வரும். இப்போ ஜாயிண்ட் வருது அப்படின்னா இந்த துணியை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி மடிக்கும்போது உங்களுக்கு ஆம்ஹோலில் ரெண்டு பீஸ்க்கு ஜாயிண்ட் வரும், ரெண்டு பீஸ்க்கு ஜாயிண்ட் வராது. அந்த மாதிரி தான் கட்டிங் வந்து பண்ணலாம். ஆனால் எனக்கு இப்போ நாலு பீஸ் ஈவனாக இருக்கும்போதே ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வந்து வருது. எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு எட்டு இன்ச் வேணும். இந்த டேப்பை இந்த துணியில் அப்படி நேராக வச்சு பார்க்கும்போது எட்டரை இன்ச் வந்து இருக்குது. அப்போ எட்டு இன்ச் இந்த வளைவு எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ ஸ்லீவ் லென்த்துக்கு அரை இன்ச் லைன் போட்டோமா, அதில் இருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து எட்டே முக்கால் வந்து எடுத்தோம்.
எட்டே முக்கால் ப்ளஸ் ஷோல்டர் தையலுக்காக வந்து அரை இன்ச் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். அப்போ ஒன்பதே கால் அப்படின்றது ஸ்லீவ் லென்த் வந்து எடுத்துக்கிறேன். கை கீழ் உயரம் அப்படின்றது மேலே இருந்து கீழே வந்து மூன்றை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் லென்த்தில் ஒரு லைனும் கை கீழே உயரம் மூன்றரை இன்ச் போட்டோம்ல அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கங்க. டேப்பை இந்த கார்னரில் இந்த ஃபோல்டிங்கில் வந்து வச்சுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு எட்டு இன்ச்சு, இந்த எட்டு இன்ச் வந்து நம்ம போட்டிருக்க இந்த லைனில் எங்கே வருது அப்படின்றது மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி செக் பண்ணி காமிச்சேன்ல, எட்டரை இன்ச் இப்படி இருந்தால் நம்ம இப்படி டிராயிங் பண்ணும்போது எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தையலுக்கும் சேர்த்து இந்த ஸ்லீவுடைய டிராயிங் வந்து கரெக்டாக வந்து வரும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது அஞ்சு எடுத்துக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இது ரெண்டுக்குமே நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் டிராயிங் வந்து கரெக்டாக வந்து பண்ணும்போது தான் கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம், நேராக டேப்பை வச்சுட்டு மூணு இன்ச்சில் ஒரு மார்க்கிங், ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங். நான் இங்கே எழுதுறேன், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு, இது வந்து ஒன்றரை இன்ச்சில் வந்து எழுத்து. இந்த மூணு இன்ச்சுக்கு கீழே அரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணுங்க. இந்த மார்க்கிங் வந்து எவ்வளோன்னா அரை இன்ச். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இப்போ மூணு இன்ச்சில் இருந்து இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் இங்கே வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மூணு இன்ச்சில் இருந்து இந்த எட்டு இன்ச்சுக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு கிராஸ் லைன், இந்த மாதிரி கிராஸ் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we shape மாதிரி வந்து வரும். இந்த வி ஷேப்பில் என்ன பண்ணலாம், சென்டரில் இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கங்க. அடுத்தது டேப் வச்சுட்டு அரை இன்ச், அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்க மாதிரி இப்படியே இதை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி கொண்டு வந்து இங்கே ஒரு அரை இன்ச் கீழே இறக்கியிருக்கோம்ல, அதை போய் டச் பண்ணிடணும். டச் பண்ணி இங்கே ஒன்றரை இன்ச் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே போய் இப்படி டச் பண்ணி இந்த ரவுண்டு வந்துடணும். இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். கை கிட்ட சுருக்கம் அப்படின்றது இருக்காது. இது வந்து பேக் சைடு போகக்கூடிய வளைவு. இந்த மாதிரி டிராயிங் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆம்புல் டெப்த்து முன்பக்கம் முன்பக்கம் குடஞ்சி வெட்டுறதுக்காக இந்த மூணு இன்ச் இருக்குல்ல, அதுக்கு நேராகவே கீழே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஒரு we shape ரெண்டாவதாக வருது பாருங்க, அதுக்கு சென்டரில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டாட் மாதிரி இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இங்கே போக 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 இந்த ஒன்றரை இன்ச் இருக்கு பாருங்க, அதில் போய் அப்படியே டச் பண்ணிடுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. இப்போ நான் போட்டது வந்து ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. கை கிட்ட உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக துணி வந்து இருக்கு அப்படின்னா அந்த சுருக்கத்தை குறைக்கிறதுக்கு ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். அது எப்படின்னா இப்போ நம்ம ரெண்டா ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம்ல ஆம்ஹோல் டெப்த்து, அதுல இருந்து இங்க இங்க இருந்துலாம் எடுக்காதுங்க, ஜஸ்ட் இங்க கொஞ்சம் தூரம், அதாவது டேப் வச்சு ஒரு ஒரு இன்ச் விட்டுக்குங்க. இந்த ஒரு இன்ச்ல இருந்து லைட்டா ஒவ்வொரு பாயிண்டா பக்கத்துலயே நான் வந்து பார்த்தீங்கன்னா டாட் மட்டும்தான் வச்சுட்டு வரேன் பக்கத்துலேயே. இதுவும் இந்த ஒன்றரை இன்ச்சோட போய் ஜாயிண்ட் ஆகிக்கணும். இப்போ இந்த ரெண்டாவது டாட் டாட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள் ஆம்ஹோல் டெப்த்துக்கு, அதுதான் நான் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். அங்கே கட்டிங் பண்ணும்போது நமக்கு இப்போ இந்த பேக் சைடு போட்டிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு ஆம்ஹோல் லைனுக்கும் ரெண்டாவது ஆம்ஹோல் லைனுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் இன்ச் வந்து இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவ் வந்து டிராயிங் பண்ணுங்கள், கை சுருக்கம் கண்டிப்பாக வராது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஆம்ஹோல் டெப்த்து, அதாவது ஆம்ஹோல் வளைவு, அதை வந்து கட் பண்ணுறேன். நான் சொன்ன அந்த நம்பர்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. கீழே அரை இன்ச் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு சிசர் கட், ஆம் ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட், ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். இப்போ என்ன பண்ணுறேன், ஸ்லீவை ரெண்டு பீஸை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் எப்படி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேனோ அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே டாட் மாதிரி போட்டிருக்கோம்ல, இந்த ஆம் ஹோல் டெப்த்து தான் இப்போ நான் வந்து கட் பண்ண போகிறேன். இங்கே அந்த ஒன்றரை இன்ச் இருக்குது பாருங்கள், அதில் இருந்து தான் இறக்கி கட் பண்ணணும். இதை எப்படி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்றது பாருங்கள். முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சின்னதாக குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. இப்போ நான் இந்த கட் பண்ணி எடுத்த இந்த துணியோட அந்த ஷேப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் முன்பக்கம் வந்து சுருக்கம் வந்து இருக்காது. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து கரெக்டாக பண்ணும்போது தான் கை சுருக்கத்தை குறைக்க முடியும். அதனால் இந்த ஷேப் எடுக்கிறது இங்கே பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக வந்து இங்கே எவ்வளோ ஷார்ப்பாக முடியுது அப்படின்றது பார்க்கும்போதே தெரியும். அப்போ நீங்கள் இங்கே எடுக்கிறத ரொம்ப கீழே இறக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு அந்த இடம் புளியாக போயிடும். தைச்சதுக்கப்புறம் அந்த இடம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.